அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அவர்கள் ஷாம் நாட்டின் கவர்னராக இருக்கக்கூடிய நேரத்திலே கிறிஸ்தவ மதத்தினுடைய சில பாதிரிமார்கள் அவர்களிடத்திலே வந்து, எங்கள் ஜீசஸ் சிலையின் மூக்கை ஏதோ ஒரு முஸ்லீம் உடைத்து விட்டார், அவரை கண்டுபிடித்து கொடுங்கள், நாங்கள் அவரை தண்டிக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது கவர்னர் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், கொஞ்ச நாள் டைம் கொடுங்கள், நான் அவரை கண்டுபிடித்து கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுத்து விட்டார்கள். நாட்கள் ஓடுகிறது, டைம் முடிகிறது, கண்டுபிடிக்க முடியவில்லை. மீண்டும் பாதிரிமார்கள் வந்தார்கள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், எங்களால் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை, நீங்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். பாதிரிமார்கள் உடனே சொன்னார்கள், உங்கள் முகம்மது நபிக்கு சிலை வையுங்கள், அவரின் மூக்கை நாங்கள் அந்த சிலையின் மூக்கை உடைக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அவர்கள் திகைத்து போனார்கள். என் உயிர் இருக்கும் வரையிலும் நான் அதை அனுமதிக்க மாட்டேன், இன்னும் ஒரு வாரம் டைம் கொடுங்கள், அவரை நான் கண்டுபிடித்து விடுகிறேன், முடியவில்லை என்றால் என்னுடைய உயிரோடு என்னுடைய மூக்கை நான் அறுத்துக் கொள்ளுகிறேன் என்று சொன்னார்கள். ஒரு வாரமும் முடிகிறது, மீண்டும் கண்டுபிடிக்க முடியவில்லை. வந்தார்கள் பாதிரிமார்கள். அனைவருக்கும் முன்னால் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு தன்னுடைய மூக்கை அறுக்கலாம் என்று கத்தியை வைக்கிறார்கள். அப்போது ஒரு கிறிஸ்தவர் வந்து ஒப்புக்கொள்கிறார், என் ஜீசஸின் மூக்கை நான் தான் உடைத்தேன் என்று. அன்பானவர்களை பாருங்கள், உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லப்பட்ட விஷயம் முகம்மது நபியின் சிலையின் மூக்கை தான் உடைக்கலாம் என்று கூறினார்கள். ஆனால் அது கூட கூடாது, பெருமானாரின் சிலையின் மூக்குக்கு பதிலாக என்னுடைய மூக்கை உயிரோடு அறுத்துக் கொள்ளுகிறேன் என்ற அளவிற்கு உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரலியல்லாஹு பெருமானாரை காதலித்தார்கள்.